Hi, doctor Sundar Paramarthalingam. நம்ம J K பாரம்பரியாவில் அந்த ஓரல் கேர், நம்முடைய பற்கள் ஈறுகள் பலத்திற்கும் நலத்திற்கும் ஆரோக்கியத்திற்குமான ஒரு இயற்கையான ரசாயன கலப்பில்லாத தந்த புஷ்டிங்கிற ஒரு powder, tooth powder and bio enzyme tooth paste ரெண்டுமே நம்ம வந்து ஒரு கம்பைனாக ஒரு காம்போவாக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ காலையில் இந்த பயோ என்சைம் டூத் பேஸ்ட்டும் நைட் நம்மளுடைய தந்தபுஷ்டின்ற டூத் பவுடர் கம்ஸ்க்கான ஈறு பலப்பொடியும் சேர்த்து பயன்படுத்தும் பொழுது நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, இதில் எவ்விதமான ரசாயனங்களும் சேர்க்கப்படாதது. அதனால ஒரு நேச்சுரலான ஒரு கிளீனிங் ப்ராசஸ்க்கு சப்போர்ட் பண்ணும். ஒரு அந்த பிளேக்குன்னு சொல்கிற அந்த படிவங்கள் அதில் இல்லாமல் டிடெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். தென் நம்முடைய சுவாசத்தை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான ஒரு சுவாசத்திற்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. ஈறுகளை பலப்படுத்துகின்ற வகையில் அந்த ஈறுகளை ஏற்படுற இன்ஃப்ளமேஷன், அதில் ஏற்படக்கூடிய ஒரு சென்சிட்டிவிட்டியெல்லாம் ஓரளவுக்கு இயற்கையாகவே ரெடியூஸ் பண்ணுற திறனோடு செயல்படும். நம்மளுடைய சில பற்கள் பார்த்தோம்னா மஞ்சள் கலரில் இருக்கும், அந்த ஒயிட்னிங் எஃபெக்டை இயற்கையாக தர வல்லது. ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டியால் இருக்கிறதுனால நிறைய பற்கூச்சம், பற்களினுடைய ஈறுகளுடைய பலக்குறைவு சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து மிகச்சிறந்த ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இது எந்த வகையான ஹார்ஷ் கெமிக்கலும் இதில் ஆட் பண்ணப்படாதது. அதனால இதில் வந்து அந்த ஃப்ளூரைடு, எஸ்எல்எஸ், இந்த ஆர்டிஃபிஷியல் ஃபோமிங் ஏஜென்ட், இது எதுவுமே இதில் நம்மளுடைய பயோ என்சைம் டூத் பேஸ்ட்லேயும் இருக்காது, நம்முடைய தந்த புஷ்டின்ற ஈறு பலப்பொடியிலும் இருக்காதுன்றதுனால தைரியமாக நம்ம அனைவரும் இதை பயன்படுத்தும் வண்ணம் எடுத்துக்கலாம். இது எக்கோ ஃப்ரெண்ட்லி. இது வந்து இது பயன்படுத்துறதுனால பூமிக்கும் நல்லது, நம்ம பயன் மவுத்துக்கும் நல்லது. நாக்கின் சுவை நரம்புகளையும் தூண்டும் வண்ணம் இயற்கையான மூலிகைகளை கொண்டு, துவர்ப்பு சுவையுடைய மூலிகைகளை கொண்டு தயார் செய்யப்பட்டது. எல்லா வயதினரும், குழந்தைகள் முதல் பெரியவர்கள் அனைவரும் பயன்படுத்தலாம். இது வந்து நம்ம மவுத்தில் இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாக்களை அழிக்கின்றது. அதே நேரத்தில் நமக்கு மைக்ரோபயோம்னு சொல்கிற நம்மளுக்கு தேவையான நல்ல பாக்டீரியாக்களை வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றது. அதனால ஈறுகள், அந்த பற்கள் நம்மளுடைய பலத்திற்கும், அந்த வாய் துர்நாற்றத்தை மாற்றுவதற்கும், சுவை நரம்புகளில் அந்த சுவை உணர்வுகளை தூண்டுவதற்கும் மிகச்சிறந்த வகையில் காலையில் நம்ம பயோ என்சைம் டூத் பேஸ்ட்டும் நைட் பிஃபோர் பெட் நம்மளுடைய தந்த புஷ்டின்ற ஈறு பலப்பொடியை நம்ம பயன்படுத்தும் பொழுது மிகச்சிறந்த ஓரல் கேருக்கான ஒரு ஏற்பாடாக இருக்கும். அனைவரும் பயன்படுத்தலாம், ஆரோக்கியமாய் வாழலாம். நன்றி.